ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. கடந்த ரெண்டாம் தேதி நடிகர் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறதா அறிவிப்பு வெளியிட்டு விட்டார். நீண்ட நாட்களாக வருவாரா வரமாட்டாரா வருவாரா வரமாட்டாரான்னு ஒரு குழப்பம் மக்கள் மத்தியில் நிலவிக்கிட்டு இருந்தது. அந்த நேரத்தில் நம்ம தான் வந்து சொல்லியிருக்கோம், ஆவிகள் உலகம் சேனல் மூலமாக நடிகர் விஜய் வருவார் அப்படின்னு சித்தர் சொல்லியிருக்காருன்னு தகவல் வெளியிட்டிருக்கோம். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெளியான அறுநூற்றி நாற்பத்தி மூணாவது எபிசோடில் இந்த தகவல் வெளியாகிருக்கு. கேள்வி பதிலில் நான் சொல்லியிருக்கேன் விஜய் அரசியலுக்கு வருவார் அப்படின்னு. அதை மறு ஒளிபரப்பு செய்கிறோம், மீண்டும் கேட்டு பாருங்கள். கும்பகோணம் அருகில் உள்ள திருக்கோடிக்காவல் என்ற ஊரை சேர்ந்த கார்த்திகேயன் என்றவர் ஒரு கேள்வி கேட்குறார். நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவாரா? அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கும்? சித்தர் ஆத்மா கிட்ட கேட்டு கொஞ்சம் பதில் போடுங்க, நாங்கள்லாம் ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், நான் விஜய் ரசிகர் அப்படின்னு சொல்கிறாரு. இது போன்று மேலும் சிலரும் கேட்டிருக்காங்க. அதனால் நான் சித்தர் ஆத்மா கிட்ட கேட்டேன். அவர் சொன்ன பதில்களை அப்படியே தெரிவிக்கிறேன். நான் அரசியலுக்கு அப்பாற்பட்டவன் என்பதை இங்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். நடிகர் விஜய்க்கு அரசியல் ஈடுபாடு நிறைய இருக்குது. அவர் படிப்படியாக வரணும்னு கணக்கு போட்டிருக்காரு, வருவார் அப்படின்னு தான் சித்தர் ஆத்மா சொன்னார். நிறைய மாற்றங்களை உண்டாக்கணும் அரசியலில் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு பலமாக இருக்குது. ஆனால் அவர் நினைக்கிற மாதிரி அரசியல் உள்ள மாற்றங்களை உண்டாக்குறது அவ்வளோ எளிது இல்லை அப்படின்றது அவரே உணர்வார். அரசியல் ஈடுபாடு காரணமாக அரசியலுக்குள்ளே படிப்படியாக வருவார். அப்படி வந்த பிறகு அவருக்கு பல எதிர்ப்புகள், பல இழப்புகள் இதெல்லாம் உண்டாகும். அதுக்கெல்லாம் தாங்கிறதுக்கான தைரியம் வேணும்.
அப்படின்னும் சித்தர் ஆத்மா சொன்னார். அதே சமயத்தில் அவருக்கு சப்போர்ட்டாக ஒரு அரசியல் கட்சி முன் வரும். எப்படின்னா, நீங்கள் வந்து தனியாக கட்சியெல்லாம் ஆரம்பிக்காதீங்க, எங்களுடைய கட்சியில் வந்து சேர்ந்துக்கோங்க, உங்களுக்கு தலைமை பதவி கொடுக்குறோம், நாங்கள் பின்னணியில் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு ஒரு வலை விரிப்பாங்க. அதுபடி அவர் எப்படி முடிவெடுக்கிறாரோ அதை பொறுத்து தான் அவருடைய அரசியல் பயணம் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டார். அந்த கட்சி யாருன்றது நான் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டார். எப்பொழுது வருவார்ன்றதையும் தெரிவிக்கல அவர் சித்தராத்மா. மறைமுகமாக இப்படி பதில் சொல்லி இருந்தாலும் சித்தர் குறிப்பிட்டது என்னன்னா, அவர் அரசியலுக்கு வர்றது உறுதி அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. நடிகர் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவார் வருவார்னு பரபரப்பு நிலவன காலத்திலேயே அரசியலுக்கு வரமாட்டார் நடிகர் ரஜினிகாந்த் அப்படின்னு சித்தர் ஆத்மா தெளிவாக சொல்லியிருந்தார். அதையும் நான் ஏற்கனவே வெளியிட்டிருக்கேன். பல பேர் வந்து அப்போ நம்பாமல் இருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து ரஜினிகாந்தே அறிவிப்பு செய்த பிறகு தான் நம்ப ஆரம்பித்தாங்க, சித்தர் வாக்கு உண்மைதான் அப்படின்னு. கடந்த ரெண்டாம் தேதி அறிவிப்பு செய்த விஜய் தன்னுடைய கட்சிக்கு வந்து மா தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காரு. தேர்தல் இப்போ கமிஷனில் பதிவு செய்கிறதுக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. இன்னும் சில நடைமுறை ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பாக்கி இருக்குது. அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு இன்றைக்கி சித்தர் ஐயா கிட்ட கேட்டேன். அதாவது நடிகர் விஜய் வந்து ம எம்பி எலெக்ஷனில் இப்போ நிற்கல, எங்களுடைய கவனமெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அசம்பிளி எலெக்ஷன் தான் எங்களுடைய இலக்கு, ஆட்சியை பிடிக்கிறது தான் எங்களுடைய குறிக்கோள் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார். அவர் அந்த முயற்சியில் வெற்றி பெறுவாரா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு சித்தர் என்ன சொன்னாருன்னா, அவர் வந்து மக்கள் நம்பிக்கை வச்சு ஓட்டு போடுவாங்க, அரசியலில் நல்லா முன்னேறுவார். ஆனால் அவருடைய சகாக்கள்லே பலர் வந்து அவரை கால் வாருவாங்க, காலை வாருவாங்க, கட்சிக்கு துரோகம் பண்ணுவாங்க. அதிலெல்லாம் விழிப்போடு இருந்து செயல்பட்டாருன்னா, மிகவும் எச்சரிக்கையாக அரசியலில் செயல்பட்டாருன்னா அவர் இலக்கை அடையிறது எளிதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த தகவல் யாராவது விஜய்க்கு தெரிஞ்சவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய கவனத்துக்கு கொண்டு போங்க. ஏனென்றால் அவருக்கு கால அவர் கூடவே இருந்து குழி பறிக்கிறதுக்கு ஆட்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதிலெல்லாம் அவர் எச்சரிக்கையாக இருக்கணும். எதிர்காலத்தில் அவர் வெற்றி அடையிறதுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்வோம். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
வணக்கம் ஐயா. ஐயா, என் பேர் சதாம், நான் துபாயிலேருந்து பேசுகிறேன். விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிவிட்டார் ஐயா. நீங்களும் அறிந்ததே. நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க விஜய் அவர்கள் அரசியல் வருவார். ஏன்னா நேயர்கள் கேட்ட கேள்விக்கு சித்தராத்மா மூலம் சொன்னீங்க. நம்முடைய சித்தராத்மா சொன்னபடி அவரும் அரசியல் வந்துவிட்டார். ரெண்டாயிரத் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் சந்திக்க இருக்கிறார். மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது ஐயா. ஐயா, எனக்கு ஒரு கேள்வி ஒன்று இருக்கிறது. என்னவென்றால், உங்களிடம் குடும்பாத்மாக்கள் மூலமாகவும் துஷ்டாத்மா மூலமாகவும் வருகிறார்கள். அவர்கள் பூஜை பரிகாரம் கொண்டு எல்லாத்தையும் சாந்தப்படுத்துறீங்க. அந்தோட ஆத்மாவுடைய நிலை என்னையா போகும்? நீங்கள் வந்து பூஜை இது மாதிரிலாம் பண்ணும்போது சில இப்போ குடும்பத்தாத்மா சாந்தி அடைஞ்சிருவாங்க. இந்த துஷ்டாத்மாக்கள்லாம் இருக்குது ஐயா, அதோட நிலைமை என்னையா போகும்? நீங்கள் இப்போ பூஜை பண்ணுறதுனால விட்டு விலகி வந்து அவங்க அதே அதே நிலைக்கு தான் போவாங்களா? இல்லைன்னா தான் நிலையை உணர்ந்து இல்லை அப்படி சொல்லிட்டு சாந்தமாவாங்களா ஐயா? இது ஆல்ரெடி உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன், கொஞ்சம் பதில் கூறுங்கள் ஐயா. நன்றி.
உதாரணமாக செய்வினை பாதிப்புக்கும் துஷ்ட ஆத்மாக்களுக்கும் சம்பந்தம் உண்டு எப்போவுமே. அதாவது செய்வினை வைக்கிறதுனுடைய அடிப்படை தத்துவம் என்னன்னா, ஒருவருக்கு பாதிப்பு உண்டாக்கணும்னா அந்த ஒரு மாந்திரீகன் என்ன பண்ணுவாங்கன்னா, தன் கையில் இருக்கிற துஷ்ட ஆத்மாவை அந்த குடும்பத்தை நோக்கி ஏவி விடுவான். குடும்பத்தை நோக்கியோ அல்லது தனிப்பட்ட நபரை நோக்கியோ ஏவி விடுவான். அவங்களுக்கு என்னென்ன பாதிப்பு உண்டாக்கணும் அப்படின்றது கட்டளை பிறப்பித்து அந்த ஆத்மா கிட்ட சொல்லி அனுப்புவாங்க. அது வந்து உட்காந்துக்கிட்டு அவன் என்ன சொல்லி அனுப்புனாங்களோ அது மாதிரி செய்துக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அது ரிலீஸ் பண்ண மந்திர கட்டுகளால் இணைக்கப்படும். அந்த குடும்பத்தினுடனோ உடனோ அல்லது அந்த தனிப்பட்ட நபர் உடனோ மந்திர கட்டுகள் மூலமாக அந்த துஷ்டாவி இணைக்கப்படும். அது நினைச்சாலும் வெளியில் போக முடியாது. இவர் எவ்வளோதான் சாமி கும்பிட்டாலும் சரி, அது ஒன்றும் பண்ண பலன் கிடைக்காது. குலதெய்வமே ஒதுங்கி நிற்கும். ஏன்னா குலதெய்வத்தை கட்டிடுவாங்க. அந்த குடும்பத்துக்கு உதவி செய்ய முடியாதபடி குலதெய்வம் அக்னி கட்டில் போ கட்டப்படும் அக்னியால். அந்த துஷ்டாவி விளக்கப்படும் போது, அதாவது செய்வினை நீக்கப்படும் போது, அந்த துஷ்டாவி இணைச்சிருக்கிற மந்திர கட்டு உடைக்கப்படும். கட்டு நீங்கின பிறகு அந்த துஷ்டாவி வெளியில் ஓடிடும். அதுக்கு சாந்தி கொடுக்கறதெல்லாம் கிடையாது. அதனுடைய கர்மாப்படி நடக்கட்டும்னு சொல்லி விட்டுருவாங்க. அதாவது அது எங்கே வேணாலும் அதனுடைய இஷ்டப்படி வெளியில் போயிடும். அது ஒரு விதமான சிறை தான் அதுக்கு. அந்த சிறையிலேருந்து தப்பிச்சோம் பிழைச்சோன்னு சொல்லி அது ஓடிடும். இதுதான் நடைமுறை உண்மை.
இதனால் கிடைக்கிற புண்ணியம் கிடைக்காதுங்க. இது விளம்பரம் தேடுறதுனால அது விளம்பரம் ஆகி போகுது, தற்பெருமை ஆகிடுது. அதனால் வந்து பலன் கிடைக்காது. இதுதான் உண்மை. கர்மாலாம் வராது, வேறு கர்மா எதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. மதுரையிலேருந்து கவிதா அப்படின்றவங்க ஒரு கேள்வி அனுப்பியிருக்காங்க. அதாவது கடந்த பதினஞ்சு வருடங்களாக தெருவில் இருக்கும் அனாதை நாய்க்குட்டிகளுக்கு நான் உணவு அளிக்கிறேன், இது அன்னதான கணக்கில் வருமா அப்படின்றாங்க. அன்னதானம் வகையில் சேராதுங்க. மனிதர்களுக்கு செய்வது மட்டும்தான் அன்னதானம் புண்ணியத்தில் வரும். இது வேறு விதமான புண்ணியம் கிடைக்கும். அன்னதானம் செய்யும்போது கிடைக்கிற புண்ணியத்தை நீங்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு அர்ப்பணம் பண்ணிடுறீங்க. அதனால் அவங்களுடைய உதவி இந்த பிறவியிலே உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து இந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு உணவளிக்கிறதுன்றது புண்ணியம்தான். ஆனால் இந்த புண்ணியம் அடுத்த பிறவியில் உங்களுக்கு நன்மையை தரும் என்பது தான் உண்மை. எதையுமே பலன் கருதி செய்யக்கூடாது. நம்ம வந்து மன திருப்திக்காக, ஆத்ம திருப்திக்காக, மன மகிழ்ச்சிக்காக தான் கொடுக்கணும். ஜீவராசிகளுக்கு உணவளிக்கும் போது அதை சாப்பிட்டு அதை சாப்பிட்றத பார்த்து நம்ம சந்தோஷப்படணுமே தவிர இதனால் இது கிடைக்குமோ அப்படின்னு சொல்லி எதுவும் வியாபார கணக்கு போட்டு அளிக்கக்கூடாது. அப்போ தான் பலன் கிடைக்கும்.
ஐயா வணக்கம். நான் கோவில்பட்டியிலிருந்து லட்சுமி பேசுகிறேன். எனது கேள்வி என்னவென்றால், எனது பேரக்குழந்தை இன் பிறந்த நாளுக்காக நான் ஒரு மனநலம் குன்றிய காப்பகத்தின் குழந்தைகளுக்கு அன்னதானம் கொடுக்க உள்ளேன். இந்த அன்னதான புண்ணியத்தை நான் யாருக்கு சமர்ப்பிக்க வேண்டும்? எனது பேரக்குழந்தைக்கா அல்லது எனது முன்னோர்களுக்கா? தயவுசெய்து பதிலளிக்கவும்.
இந்த அனாதை பிள்ளைகளுக்கு உணவளிக்கும் போது கிடைக்கிற புண்ணியத்தை நீங்கள் வந்து முன்னோர்களுக்கு அர்ப்பணம் பண்ணலாங்க, தவறு இல்லை. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.